நடன புயல் ஏ ஆர் ரஹ்மான் சி பிரபுதேவாவே மிஞ்சுவார் தவா. கைதட்டு கைதட்டு. என்ன கண்ணு நீ what is this? நீ உண்மையா சொல்லு, இது பார்க்க வந்த நீ இல்ல ரெண்டு அக்காவை பார்க்க வந்த நீயா? ஏய் ஆடா இல்ல இல்ல சும்மா நின்னா இங்க வா மச்சான், என்னடா பாடுறான்னு கேட்கும் போதே தெரியும் நான் இதுக்கு கூப்பிடுவேன்னு. ஏய், வெடியெல்லாம் பிடிக்க கூடாடா, வெடிய பிடிக்க கூடா. ஆ மூக்கு கண்ணாடி கடையே க்ளோஸ் பண்ணிட்டாங்கடா, எல்லாம் மடிக்கிறாங்கடா. நாங்க மடிக்கிற டைம்ல தான்டா வந்திருக்கிறோம். எங்கடா University டோல் சார்?
இதுக்கு தேவைப்படும்.
ஆ அதான்டா டேய், வீட்டுக்கு அண்ணன் தங்கச்சிக்கெல்லாம் வாங்க முடியல. அதுவும் University க்கு யாருக்கு தேவை, எந்த பிள்ளைகளுக்கு தேவை? காஜிலேயே தெரியுறான்டா இவன் மாதிரி.
சாம்பிள் சாம்பிள்
எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் கேட்போம் ஒரு ஒருத்தனு பக்கத்துல கடை போட்டுறலாம்.
சாப்பிட்டு பார்த்து வாங்குவோம்.
வணக்கம் கவின் ஸ்குவாட், நான் தான் கூட கவின். என்ன மச்சான் எங்கடா நிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாழ்ப்பாணத்துல நிக்கிறேன். என்ன கவினே அடிக்கடி யாழ்ப்பாணத்திலே நிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தோட நகரே இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு வேலை இருக்குது யாழ்ப்பாணத்துல. சோ என்ன மச்சான் இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல நிக்கிறேன், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து Jaffnaல வந்து இன்டர்நேஷனல் ட்ரேட் ஃபேர் நடக்குது. பதினஞ்சாவது வருஷமா யாழ்ப்பாணத்துல நடக்குது. சோ இதுக்கு முதல்ல எங்கெங்க நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா இந்த முறை வந்து Jaffnaல நடக்குது. என்ன மச்சான் ட்ரேட் ஃபேர்ல என்ன தனி அப்படி காட்ட போறேன்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷனலா இருக்கிற எல்லா கம்பெனிகளும், அதாவது எல்லா கம்பெனிகளும் இல்ல, ஒரு ஃபேமஸான எல்லா கம்பெனிகளும் ஒரு மீட்டப் மாதிரி வைப்பாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு நடக்குது. அந்த மீட்டப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, என்னென்ன கம்பெனிகள் வந்திருக்குன்ற சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவா தர போறேன். உள்ள போய் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போறேன். நானும் என்னோட University ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த ட்ரேட் ஃபேருக்கு வந்திருக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து நாங்கள் ட்ரேட் ஃபேர், இன்டர்நேஷனல் ட்ரேட் ஃபேருக்குள்ள தான் நிற்கிறோம். இன்னும் உள்ள போகல, பார்த்தீங்களாண்டா தெரியும். இது வந்து Jaffnaல இருக்கிற மிகப்பெரிய கிரவுண்ட், முற்றவெளி மைதானத்துல வந்து இந்த ஈவெண்ட் நடக்குது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கென்ன கம்பெனிகள் எல்லாம் இருக்குதோ அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிளாக் எல்லாம் பறந்துட்டு இருக்குது. இங்கால உறவுகளே பார்த்தீங்கன்னாண்டா டிக்கெட் எடுக்கிற இடம் இருக்கு. நூற்றி ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட். அப்போ நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணினாலும் டிக்கெட் எடுத்துட்டோம். அதுதான் வந்து என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸுக்குள்ள போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்னு. ஓகே குட்டிகளா வந்துட்டோம்ல. பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டீஸ் எல்லாம் தந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு தான் வந்து கடைசி நாள். எங்களுக்கு நிறைய பிஸி மேன்ஸ் தானே நாங்கள். ஸோ அதால வந்து நே நேரத்துக்கு வந்து எங்களால் இந்த ஈவெண்ட் எல்லாம் பார்க்க முடியலை. ரெண்டு சைட்டுமே வந்து இங்கால பார்த்து ட்ரக், பெரிய பெரிய ட்ரக்குகள், அங்கால பார்த்தீங்கன்னா கார்கள், டாடா கம்பெனிகள்ன்றது எல்லா கம்பெனிகள், டாடா கம்பெனிகள்ற கார்கள், ட்ரக்குகள் எல்லாம் இருக்குது. ஹேலி சோலர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கால பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. லேன் மாஸ்டர், அங்கால அந்த என்னது இது வயல் வெட்டுற மிஷின் அதுகளெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு தான் கடைசி நாள் என்ற வடிவா எல்லாருமே வந்து அலை கடல் என மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சி கம்பெனியோட ஒரு இது என்ன சொல்றது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி, சாரி சொல்றது என்ன சொல்ற ப்ரொமோஷன் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் போகிறோம், போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு. நம்மளோட University யில் படி படிக்கிற படினெல்லாம் பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறானுங்க மஞ்சிக்குள்ளே. மஞ்சிக்குள்ளே தான் போகிறோம், பார்ப்போம். பிஸ்கெட் இருக்குதோ தெரியல. Welcome drink வெக்கமே இல்லாமல் அதையும் வாங்கி எடுக்கிறான். Welcome drink மாதிரி welcome biscuit எல்லாம் கொடுக்குறாங்க. இதில் ப்ரொமோஷனில் இருக்கிறாங்களா பார்த்தீங்கன்னா எங்களோட சீனியர்ஸ், எங்களோட படிக்கிற படின்னு எல்லாம் திருச்சனா எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க பிஸ்கட்டுகள் எல்லாம். எல்லாமே என்னோட இவர் என்னோட படிக்கிற படி என் University யில் பார்ட் டைம் ஒர்க்குக்கு வந்திருக்கானுங்க. பிஸ்கெட் மட்டுமான்ட்டு தான் எனக்கு தெரியல.
சிம்பிளா சொல்லணும்னா அது
என்ன ப்ரோ வெக்கப்படுறீங்க? கதைங்க அம்மாட்டு சரி. என்னடா இந்த வாய்க்குல நான் மார்க் போட்டு காட்டுறீங்க? கேம்ஸா? என்ன பிஸ்கட்டை பிடிச்சா எத்தனை பிஸ்கட் பிடிக்கணும்? விளையாடுறீங்களா ப்ரோ? பிஸ்கட் மேல இருந்து பிஸ்கட் விழுமா? அந்த பிஸ்கட்டை வந்து கேட்ச் பண்ணி நான் வாயால எங்களுக்கு வந்து கிஃப்ட் என்ன? பத்து பிஸ்கட் முழுங்கினா ஒரு பிஸ்கட் ஃப்ரீயா? ப்ரோ வரும்போது இந்த டிஷர்ட் கொண்டுருவீங்களா எங்களுக்கு? ஓ தருவாங்களா? அது தாங்களே ப்ரோ எடுத்து
இல்ல கேம் விளையாடு, கேம் விளையாடு.
விளையாடுறா, அடி விளையாடுறா, அடி அடி விளையாடு, பிஸ்கட்டை முழுங்கு. ஏ வெடியெல்லாம் பிடிக்க கூடாடா, வெடிய பிடிக்க கூடா. ஆ ஏ பிஸ்கெட்டை பிடி, பிஸ்கெட்டை மட்டும் பிடி. ஆ இங்க அங்க ஆ டேய், அதை கொடுக்காத. பிஸ்கெட் வாங்கினா சின்ன பிஸ்கெட் பிரியா. அது தெரிஞ்ச நாங்க கேம் விளையாட வரோம்.
இலங்கையில் முதல் தரமானது. அதுவும் இந்த நாடுகள் தரமான பிஸ்கட்டுகள், பிஸ்கட்டுகள் என்று சொல்லலாம்.
சேகி ஸ்ட்ராங்ல ஏமாத்திட்டார் ப்ரோ.
இன்னைக்கு நிறைவு செய்ய போறோம் நாங்க இந்த நிகழ்ச்சியை. இந்த கூடாரம் வந்து முடியும் போது சீக்கிரம் வாங்குங்க. ஒன்று வாங்குனீங்கன்னா எல்லா வாங்குற எல்லா பிஸ்கட்டுகளுக்கும் வந்து நாங்க ஃப்ரீயா தான்.
ஓகே, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு கேம்ஸ் எல்லாம். ஓகே, இப்போ வந்து டேய் என்ன பிஸ்கெட் டம்ப் பண்ணிட்டியா?
இலவசமா ஒரு பிஸ்கட் கிடைச்சிக்கு.
விளையாடின உனக்கு பிஸ்கெட்டை கொடுங்கடா ப்ரோ. எங்கால பக்கம் போறேன்டே தெரியல. எங்க பார்த்தாலும் ஏதாவது லைட்டா தான் இருக்குது.
தோழர்களே,
எதுக்குள்ள ப்ரோ போறது? தோழர்களே வணக்கம்டா மாப்பிள.
இப்ப நாங்க எங்க
நான் எங்க நிக்கிறேன்டா?
எஜுகேஷன் பிசினஸ் பேர்ல இருந்து.
டோக்கியோ சிமெண்ட் குரூப் அவங்களோட ப்ரொமோஷன் நடந்தான் இது.
டேய் உண்மையா வாங்கிக்கடா.
ஓ, இது என்ன குட்டி இது? டிஎஸ்ஐ பார்த்து வச்சுக்கோ. இதெல்லாம் ஒரு டைம்ல வேலைக்கு வர வேண்டாம் செருப்பு கடைக்கு.
அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃப்ரீ. செருப்பு கடை ஃபார்ம் ஃப்ரீ அப்ளிகேஷன்.
எஸ்லோன் எஸ்லோன் பைப்போட ப்ரொமோஷன் ஏரியா. வீட்டில் தண்ணி வரலையா, பைப் உடைஞ்சிருக்கா, இங்கே வாங்க, மலிவான விலையில எல்லாத்தையும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஓகே, யாரா டேய் என்ன ஊதுபத்தி எவ்வளோ ப்ரோ? ஊதுபத்தி எவ்வளோ?
ஃப்ரீயா ஃப்ரீயா.
இவர் ஒரு பிரபல யூடியூபர்.
இவர்தான் பிரபல யூடியூபர். இவர்தான் பிரபல யூடியூபர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவர்
வெள்ளப்பட்டில டிங் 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 டிங்னு அடிங்க. இவர் என்னது முன்னுக்கு வர ரெண்டு முகத்தை காட்ட சொல்லியா? அதானே, அதுக்குதான் முன்னுக்கு வர. முகத்தை காட்டுங்க முகத்தை காட்டுங்க.
இவர்தான் பெண்களின் பாதுகாவலர். பாதுகாவலன் வாங்கல்.
சரி ப்ரோ வாங்க போ. ஓகே மகளே, இங்கால பாத்தீங்கன்னா என்னடா ப- பச்சை மஞ்சளுமா இருக்கு. நான் டயலாக் கம்பெனி ஆகும்ன்றா. சரி டயலாக்கா இது என்னது மொபிட்டல். ஓகே, இங்கால பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், பல்ப் ஐட்டம்ஸ் எல்லாம் ஆம்பளை பசங்களா இருக்காங்களா? ஏய், இது ஒன்று வாங்கினா University க்கு போய் வரலாம்டா. இது ஒன்று வாங்கினா கேம்பஸுக்கு போய் வரலாம்டா.
எம்ஆர்எஃப். அவங்க எம்ஆர்எஃப் ஞாபகத்துக்கு வர்றது என்னது?
விராட் கோலி. விராட் கோலி.
ஆ சரியா சொன்ன, Virat Kohli.
For sheer comfort and long life.
அதுதான்டா
அதை விட விராட் கோலி மனுஷன் யாருக்கு வர
விராட் கோலி தான் மனுஷியா? நீ அப்பப்ப அப்பப்ப ப்ரூவ் பண்றா மச்சான் பொம்பளை காலனு.
இதோட போட்டுறா மச்சான். இதோட போட்டுறா மச்சான்.
இதத்தோட மெயினா முன்னுக்கே வரும்டா. எது சொல்லு, இந்திய ஸ்டூடியோ
பொய் பொய்களை நம்பி ஏமாற வேண்டாம்.
கடத்தல்காரர்களின் பைகளை நம்பியே வர வேண்டாம். இது என்னடா இது? சோளம் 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 பொரியல வைக்கிறாங்கடா, பாப்கார்ன். காவடி மார்க்கட்புறம். சரி, காவடி மார்க்கட்புறத்தை பார்த்து உனக்கு என்ன ஞாபகம் சொல்லுவாங்க?
காவடி மார்க்கெட் புறமா அவளா அவ
அந்த விளம்பரத்துல ஒருத்தர் வருவாருடா, அவர் அவர்டா. என்னடா எப்பயுமே அவர் தான் அவர். அந்த காவடி மார்க்கட்புறத்துல அந்த ஒருத்தர் வருவாருடா, நடிகர் ஒரு ஆள்.
ராணி சோப்பு ஒரு
ஞாபகம் இல்லையா?
யாரா? யாரு ப்ரோ? Who is that?
டக்குனு யூடியூப்ல சர்ச் பண்ணுவோம்டா. பழைய நடிகர் ஒரு ஆள்டா. அரே வேட்டைக்கார மடத்துல அப்பாக்கு வருவார்.
அவரு
இன்றும் என்றும் தரத்திலும் தூய்மையிலும் சிறந்தது காவடி.
வருவார் தெரியுமா? காவடி வேதநாயகம் வில்லன்டா.
வேதநாயகம். ஏய் அவன்டா. ஏய் அது அதுக்கு
அந்த
பட்டி மண்ணடி வேண்டாம்.
ஆஹ் அவர்தான் அவர்தான் பட்டிமன்றம் செய்யறாங்க. பக்கத்துலயே கற்பூர கடை, இங்க பாத்தீங்கன்னா தீப்பெட்டி கடை. கடையில கொஞ்சம் ப்ரொமோஷன்.
கொளுத்தி விட்டா இது அவர்தானே
அடே அந்த அதோ அந்த பெரிய சாம்பிராணி பேக்கெட் வாங்கினா ஒரு மாசத்துக்கு காணும் போலடா. அந்த இருக்கு பாரு பெரிய பேக்கெட்.
உள்ள கல்லு மண்ணு நம்ம மச்சான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணும் இல்லதான். நீங்க அதையா பார்த்து எதுவும் வாங்குறீங்க இல்லையே? டே குட்டி, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோள். ஒரு காலத்துல மியூசியத்துல தான் பார்க்க வேண்டி வரும். ஏன்னா பீஸா பர்கர்ன்னு வந்துட்டு
போட்டோ குடிச்சிட்டு
ஓண்டா. ஆ சுதந்த சமகன் அடிக்கடி தேவைப்படுற சாமான்.
பள்ளி வாடி வராது.
ஆ?
பல்லு தட்டுங்க முதல்ல போய்.
ஆனா டெய்லி ரெண்டு தரம் திட்டுனாங்கடா. ஆனா சிக்னல் இல்லடா, பிரஸ்ஸால மட்டும்தான். இதை ஸ்கேன் பண்ணி நான் மச்சான் ரெண்டு லட்சமாம் ஏதோ சப்ஸ்கிரைப் அவங்களோட பேஜ் பேஜை லைக் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணினா ரெண்டு லட்சமா.
அப்படின்னு நமக்கு வராது.
அதான் எப்படி அவனுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே யாரையும் போட்டு எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி இங்கெல்லாம் வாங்க.
இல்ல ப்ரோ, ஸ்கேம். ஆயிரம் ரூபாய்
மூக்கு கண்ணாடி கடையே க்ளோஸ் பண்ணிட்டாங்கடா. எல்லாம் மடிக்கிறாங்கடா. நாங்க மடிக்கிற டைம்ல தான்டா வந்திருக்கிறோம். எங்கடா University டோல் சார்?
இதுக்கு தேவைப்படும் சொல்றேன்.
ஆ அதான்டா டேய், வீட்டுக்கு அண்ணன் தங்கச்சிக்கெல்லாம் வாங்க வேண்டிய இல்லை. அதுவும் University க்கு யாருக்கு தேவை, எந்த பிள்ளைகளுக்கு தேவை? காஜிலேயே தெரியறான்டா இவன். ஃபுல்லா காஜிலேயே தெரியறான். ஒரு காரியம் பாத்துக்கிறதுக்கு செட் பண்ணி கொடுங்கடா.
வேற சொல்ல வர்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. ஆசிக்.
எடிசன்.
நாங்க வாங்கணும்டா மச்சான். ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபா, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாயாண்டா. சாம்பிள் கேப்பா வடிவேல் மாதிரி எல்லாத்துலயும் கொஞ்சம் சாம்பிள் கேட்போம்.
சாம்பிள் சாம்பிள்
ஒரு ஒருத்தனு பக்கத்துல கடை போட்டுடலாம்.
வேணாம் வேணாம், சாப்பிட்டு பார்த்து வாங்குவோம்.
இங்க வாரவங்க வந்து லவ்வர்ஸோட மட்டும் வந்துடுறாங்க.
கிண்டஜன் ஒன்று தெரியும். கிண்டஜன் உண்டு.
கிட்ட ஜோயா இன்னும் குழந்தையாவே இருக்கானேடா. அவன் அவன் குழந்தையோட இருக்கான், இவன் இன்னும் குழந்தையாவே இருக்கான்டா. ஆசிக், உனக்கு பிடிச்ச சாமான்டா
என்ன மச்சான்? பால் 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 பால்.
பால் பால். ஆ எவ்வளவுத்த குடிச்சிருக்கான் பாரு. எங்கேயோ முறையாடி வாங்க போற. இப்படி கதைக்கிற கதைகளெல்லாம் புல. சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டுருக்கியா? உப்பு தானடா இல்லையா? இடிய இடியப்பமாடா அது. உப்பு பாக்கெட் மாதிரியே இருக்குடா இடியப்பமா அது.
இடியாப்பமா அண்ணி
பாத்தியா? இல்ல இல்ல எல்லா எல்லா பக்கமும் வந்தீங்க, இங்கெல்லாம் பக்கம் மட்டும் திரும்பி இருக்க மாட்டானுங்க. ஏன்னா அது புக்கடை தேவையற்றடா.
தேவையற்ற பதிவு இதுல எங்களுக்கு தேவையற்ற.
வேற செல்வா கிட்ட போய் பாப்போம்.
இல்ல ப்ரோ, நான் இப்ப புக்கெல்லாம் படிக்கிறேன்.
படி
சைக்காலஜி ஆஃப் மணி அந்த புக் வந்து Trending ஆயிட்டு இருக்கு, அதனால எடுத்து படிக்கிறேன் நான்.
அவன் படிக்கல தானே.
ஆனா
எலன் மஸ்க் இங்க பாரு, யாருண்டு? லெனின்.
ஆமா,
லெனின் அன்புள்ள ஏவாளுக்கு நல்ல நல்ல புக்ஸா தான் இருக்கு. ஆனா முன்ன பின்ன படிச்சது தான் இல்ல. ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் தான் பாத்துருக்கேன்டா.
இப்ப பேக் பேஜ் பார்த்து
அம்மாட்ட சரி, என்ன ஜோக்குடா இது. நோட் பண்ற அப்புறம் வழங்கிட்டா உனக்கு. ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் தான் பாத்துருந்தா பேக் பேக் சைடு எடுத்து காட்டுறான், பேக் பேஜை பாத்தியா?
கூண்டு பறவை ஏன் பாடுகிறது?
அதெல்லாம் வாசிச்சு பார்த்தா தான் தெரியும் ஏன் பாடுகிறது என்று. இதுக்கு இதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை ப்ரோ. அங்கால போவோம் வாங்க.
இந்த பக்கம் வந்தாலே அலர்ஜி வருகிறது.
இவர் இவர் என்ன தேடுறார்? அந்த நைட் டைம்ல படிக்கிற புத்தகம் தேடுறாரு போல.
ஒரு
டேய் அதெல்லாம் இங்க கிடைக்காது ப்ரோ. நீங்க என்ன தர்றீங்க? மன்மதம் நீ.
தேவைப்படும்.
உங்களோட சேர்ந்ததுக்கு இதுவும் செய்வீங்களா இன்னும் செய்வீங்களா? அத்தனை புத்தகம் இருக்குடா. எப்படி உங்களை கணக்கு மாட்டுங்க அப்படியான புத்தகம் எல்லாம் படுது. இப்ப உள்ள போவான் பார், பொட்டு கடை சீப்பு கடைக்கலாம். ஆசிக் போ.
உனக்காண்டி போறேன், உன் ஜோடிக்காண்டி.
இங்கால பாத்தீங்கன்னா பென்சி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. கீடேக், அப்படியே பாத்தீங்கன்னா கியூடெக்ஸ். இப்ப பார் பபுள் எல்லாம் வாங்குவான்.
கேர்ள்ஸுக்கான ஐட்டம்.
Mehndi only for hundred rupees ஆண்டா. சிங்கள குட்டிகளுக்கு பாத்தீங்கன்னா சிங்க சிங்கள குட்டிகளுக்கு கொடுத்தீங்கன்னா மடக்கலாம் மச்சான். ஆ? எங்களுக்கு தேவைப்படாது குட்டி, இவருக்கு தேவைப்படுது. அதான் பாக்குறேன் பாரு. சரி நான் போ. அட எனக்கு நிறைய நாள் ஆசை மச்சான், என்ன விட்டுட்டு போயிட்டீங்க இந்த ரீச் ஆக போகணும்னு. ரீச் ஆக தான் போக இயலாது, ரீச் ஆகியும் இருக்கிற இதுக்கு போவோம் வாடா. ஓகே. என்னடா இவ்வளவு வாழ இவ்வளவு வாக்கலா கிடக்கு?
அதான் மச்சான் ரீசார்ஜ். என்ன உள்ள இருக்குன்னு பாப்போம்.
என்ன டிக்கெட்டோ? என்ன கேட்ட நீ? What is திஸ்ஸா? நீ உண்மையா சொல்லு, இது பார்க்க வந்த நீ இல்ல ரெண்டு அக்காவை பார்க்க வந்த நீயா? டேய் டேய் ஆடா இல்ல இல்ல சும்மா நின்றானே இங்க வா மச்சான், என்னடா உங்க பாடுறான்னு கேட்கும் போதே தெரியும் நான் இதுக்கு கூப்பிடுவேன். தையல் மெஷின்ஸ்.
டெக்னாலஜி நிரம்பிய தையல்.
டெய்லர் அங்கிள் எனக்கு கொஞ்சம் ஏத்தி தாச்சு தாரீங்களா? அது பாத்தியா?
டைலர் அங்கிள், இந்த ஸ்கர்ட்ட மேல நல்லா ஏத்தி எனக்கு தச்சு தருங்களா?
நான் டைலர் அக்கா மட்டும் தான் பாக்குறேன்.
அது பாக்கலையா? எது மட்டும் பாக்குற நீ?
டைலர் அக்கா மட்டும்.
அவர் டெய்லர் அக்கா மட்டும் தான் பாக்குறவரா?
ஞாபகம்
பலூன் அக்கா. யாரா நீங்க? எங்க இருந்துடா வந்திருக்கீங்க?
University ஆஃப் Jaffna புடியல்.
கெம்பஸ் மானத்தையே வாங்குறீங்களா? டேய் உங்களை நம்பி தானே நான் படிக்க அனுப்பியிருக்காங்க.
மச்சான் இதை கட் பண்ணிடு.
மனம் வேற இருக்குதா?
ஆசிக் இறங்குவோமா? இறங்குவோமா? ஃப்ரீ ஃப்ரீ மசாஜ் ஆண்டுகள் காசாண்டுகள்.
அந்த அக்கா செஞ்சு நான் செய்வேன்.
போ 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 மசாஜ் மசாஜ் கூப்பிடுறான் போ. அங்கேயே அடி வாங்க போறான்.
University டோலிஸ்
ஸ்கின் செக் பண்றதா? ஆ ஸ்கின் செக் பண்ண குட்டி பையன் ஃப்ரீயா ஸ்கின் செக் பண்ணலாமா? ஆ போ போ.
முடி கொட்டுது ஏதாவது கிரீம் இருக்கா? முடி கொட்டுது ஏதாவது கிரீம் இருக்கா?
ஆ ஃப்ரீ ஃப்ரீ இந்த விஜய் சொல்ற மாதிரி மாப்பிள்ள ஃப்ரீ.
ஃப்ரீயா? பப்புளு வந்துட்டு
ஆடா விஜய் சொல்ற மாதிரி மாப்பிள்ள free.
எங்கேயும் போயிருவாடா.
Clean up එක clean up එකක් පුළුවන්. Clean up. Clean up, yes.
இல்லைன்னா ஓ மாட்டரும் குடிப்பான் அவன்.
After getting by uh, two thousand five, uh, we can offer the free clean up.
நான் சொல்லல சாப்பாடு நான் வந்துருவானுண்டு. இது எடிட்ல தூக்கிறோம் ப்ரோ, எடிட்ல தூக்கிறோம் சரியா?
எவ்வளவு கண்டென்ட் இருக்கே, என்ன எடுக்கிறீங்க நீங்க தான் இந்த கண்டென்ட் ப்ரோ, நீங்க தான் ப்ரோ.
நீங்க தானே எங்களுக்கு கண்டென்ட், எங்களுக்கு நீங்க தான் கண்டென்ட். சரி வா.
எடுங்க.
இவங்க இவங்களை உங்களுக்கு இவங்க இவங்களை தெரியுமோ இல்லையோ, இவங்களோட ஏரியால ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் இருக்காரு தெரியுமா? ஆடா தில்சார், உங்க உங்களை தெரியுதோ இல்லையோ, உங்க உங்களோட உங்களோட ஏரியாவில் ஒருத்தர் இருக்காருடா.
வில்சா மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு வில்சா, மூஞ்ச காட்டு.
உங்களோட ஏரியாவில் ஃபேமஸான ஒரு ஆள் இருக்காரு. Doctor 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 fans doctor fans.
இவர்தான் டாக்டர் அர்ச்சுனாவின் வலது கை. இந்த இருக்கு.
அதான் டாக்டர் ஜில்லாடி விட்டா கலர் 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 மாதிரி தானே பார், மாறுதுல என்ன? ஆ கலரையா?
எடிட்ல போடலாம். ஓ கலரு நல்லா இருக்குதா?
தம்பி யூடியூபர்
நல்லா இருக்குதா?
கண்ணாடி நல்லா இருக்கு.
டேய் கண்ணாடி போட்டு என்ன சொல்ற?
கண்ணாடி
ஒரு மைக்ல மட்டும் தான் மச்சான் கண்ணாடி நல்லா இருக்கு மச்சான். ஆ அனுப்புடா யூடியூப்புக்குடா.
தம்பி உஷாராயிட்டான்.
எப்படி தம்பி வந்ததுக்கே உருப்படியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
தம்பி உஷாராயிட்டான்.
இப்பதான் சாப்பாட்டு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அதுக்குள்ளேயும் பைக் இருக்குடா. என்ன சொல்லுவா இது? இது அந்த ரிவர்ஸ்ல எல்லாம் எடுக்குமா இந்த பைக்? ரிவர்ஸ் ரிவர்ஸ் எல்லாம் இருக்காண்டா இதுல. ம் ஓகே மக்களே, அதில் உள்ளே வந்து பார்க்குறதுக்கு வந்து எல்லாமே என்ன சொல்கிறது, பிஸ்னஸ் ஐட்டம்ஸாக தான் இருந்துச்சு. மெஷினியல், பிஸ்கட்டுகள், லோஷனுகள், க்ரீம்கள் அப்படி தான் இருந்துச்சு. இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஐஸ்கிரீம் கடைகள், அது சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கிற அந்த இடங்கள் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதா பண்ண பண் பண்ண ரோட்டில் இருந்தது. டிக்டாக்ல ரொம்ப ஃபேமஸ் ஆன அந்த விஆர் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி.